வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS academy Sholavandan. இப்போ புத்த சமயத்துல இரண்டு பிரிவுகள். புத்தர் இறந்த பிறகு என்னாச்சுன்னா பௌத்த சமயம் இரண்டா பிரிக்கப்பட்டது. ஒன்னு ஹீனயானம், இன்னொன்னு மகாயானம். ஹீனயானத்துக்கும் மகாயானத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஹீனயானத்தை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா புத்தருடைய சிலையோ அல்லது உருவப்படங்களையோ வணங்க மாட்டாங்க. புத்தருடைய போதனைகளை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? புத்தருடைய சிலையோ உருவப்படத்தையோ வணங்க மாட்டாங்க, போதனைகளை ஏத்துப்பாங்க. இதே மகாயானத்தை சேர்ந்தவங்க புத்தருடைய உருவங்களை வணங்குவாங்க, சிலை வழிபாடை ஏத்துப்பாங்க. இப்போ புத்தருடைய போதனைகளை ஏற்கும் போது இவங்களுக்கு பெரிய என்ன சொல்றது ஆடம்பரம் தேவைப்படாது, அதனால எளிமையா இருப்பாங்க. இதே சடங்குகள் வைக்க இவங்க வந்து சிலையை எடுத்துக்கும் போது அதுக்கு நிறைய விரிவான சடங்குகள் இருக்கும். குடமுழுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் அபிஷேகங்கள், அந்த மாதிரி விரிவான சடங்குகள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹீனயானம் வந்து மனிதர்களுக்கு மட்டுமே முக்தி அடைவது முடியும். தனி மனிதனுடைய முக்தி அடைவது தான் இதோடைய நோக்கம். ஆனா சிலையை வைத்து வணங்கும் போது அனைத்து உயிர்களும் முக்தி அடைய முடியும். மகாயானத்தோட நோக்கம் வந்து அனைத்து உயிர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், முக்தி அடையணும் அப்படின்றது. அதே மாதிரி ஹீனயானத்தை சேர்ந்தவங்க பிராகிருத மொழியை பயன்படுத்துவாங்க, மகாயானத்தை சேர்ந்தவங்க சமஸ்கிருத மொழியை பயன்படுத்துவாங்க. ஹீனயானத்துக்கு இன்னொரு பேரு தேராவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹீனயானம் பெரிய நடைமுறைகள் இருக்கிறதுனால என்னாச்சுன்னா இது கம்மியான இடங்கள்ல நின்று போயிடுச்சு. ஆனா மகாயானம் நிறைய நாடுகளுக்கு பரப்பப்பட்டது. அது வந்து மத்திய ஆசியா, இலங்கை, பர்மா, நேபாளம், திபெத், சீனா, ஜப்பான் இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு பரவுச்சு. இது மட்டும் இல்லாம புதுசா ஒரு வழி, மத்தியம வழி அப்படின்ற ஒரு கான்செப்டை இந்த நாட்டுக்காரங்க ஏத்துக்கிட்டாங்க. மத்தியம வழினா ரொம்ப எக்ஸ்ட்ரீமும் இல்லாம ரொம்ப லைட்டாவும் இல்லாம மீடியமா அவங்களுக்கு ஏத்தது மாதிரி மதத்தை ஏத்துக்கிறது தான் மத்தியம வழி அப்படின்னு சொல்லுவோம். Thank you.